வணக்கம் நண்பர்களே, நீங்க இன்னைக்கு என்னோட இணைஞ்சதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். உங்ககிட்ட வேதம் இருந்தா எடுத்துக்கோங்க. வேதத்துல உள்ள சில சுவாரஸ்யமான கதாபாத்திரங்கள்ல ஒன்றை நாம பார்க்க போகிறோம். அவ பெயர் அன்னாள். அவள் இதயத்திலிருந்து ஜெபம் செய்தாள். சுவாரஸ்யமா அவளுடைய பிரார்த்தனை அவளுடைய இதயத்திலிருந்து தேவனிடம் சென்றடைந்தது. அவளுடைய உதடுகள் நகர்ந்துச்சு. ஆனா அவளுடைய குரலை உங்களால கேட்க முடியல. ஆனா அவளுடைய ஜெபம் காரியங்களை மாற்றுச்சு. அதுல நமக்கு சொல்லப்படும் சில காரியங்கள் இருக்கு. அதுல நம்ம ஜெப வாழ்க்கையை இணைச்சுக்கிட்டா நம்மளை கண்டிப்பா மாற்றும். எனவே ரெடி ஆகுங்க. வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில நம்ம எல்லாருமே நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்றோம். அது நிதி சிக்கல்கள், உறவினர் பிரச்சனை, சுகாதார பிரச்சனை அல்லது நமது எதிர்காலத்தை கண்டறிய முயற்சிக்கிறது. எதுவா இருந்தாலும் ஒன்று நிச்சயம், தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்க எதை எதிர்கொண்டாலுமே அவர்கிட்ட உங்களுக்கான பதில்கள் இருக்கு. நண்பர்களே, இன்னைக்கு நாம அன்னாளின் ஜெபத்தை பற்றி பார்க்க போகிறோம். அவளுடைய ஜெபம் அவளுடைய கருத்தறியாமையை குணப்படுத்தியது. மேலும் அவள் இஸ்ரேலின் அனைத்து வரலாற்றிலும் மிக முக்கியமான நபர்கள்ல ஒருவரான தீர்க்கதரிசியாகிய சாமுவேலை பெற்றெடுத்தா. அவளுடைய கதையில நாம 5 காரியங்களை பற்றி பார்க்க போகிறோம் நண்பர்களே. 5 காரியங்கள். பிரச்சனையை பற்றி பேசுவோம், நம்ம பிரார்த்தனையை பற்றி பேசுவோம், ஆர்வத்தை பற்றி பேச போகிறோம், நம்முடைய உணர்ச்சியை பற்றி பேச போகிறோம், நாம துதியை பற்றியும் பேச போகிறோம். நான் பிரச்சனையில இருந்து ஆரம்பிக்க விருப்பப்படுறேன். 1 சாமுவேல் 1:1-8 வரை உங்களுக்காக நான் வாசிக்க போகிறேன். அதாவது, எப்பிராயிம் மலை தேசத்தில் இருக்கிற சேரபிம் எனப்பட்ட ராமதாயிம் ஊரானாகிய ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கு எல்கானா என்ற பெயர். அவன் எப்பிராயிமினாகிய சூப்புக்கு பிறந்த தோகுவின் குமாரனாகிய எலிகூவின் மகனான எரோகாமின் புத்திரன். அவனுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தார்கள். ஒருத்தி பேர் அன்னாள், மற்றவள் பேர் பெனின்னாள். பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள், அன்னாளுக்கு பிள்ளை இல்லை. அந்த மனுஷன் சீலோவிலே சேனைகளின் கர்த்தரை பணிந்து கொள்ளவும் அவருக்கு பலியிடவும் வருஷந்தோறும் தன் ஊரிலிருந்து போய் வருவான். அங்கே கர்த்தரின் ஆசாரியரான ஏலியின் 2 குமாரராகிய ஓப்னியும் பினெகாசும் இருந்தார்கள். அங்கே எல்கானா பலியிடும் நாளிலே அவன் தன் மனைவியாக பெனின்னாளுக்கும் அவளுடைய எல்லா குமாரருக்கும் குமாரத்திகளுக்கும் பங்கு போட்டுக் கொடுப்பான். அன்னாளை சிநேகித்தபடியினால் அவளுக்கு இரட்டிப்பான பங்கு கொடுப்பான். கர்த்தரோ அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தார். கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்தபடியினால் அவளுடைய சக்களத்தை அவள் துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாள். அவள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போகும் சமயத்தில் அவன் வருஷந்தோறும் அந்த பிரகாரமாய் செய்வான். இவள் அவளை மனமடி வாக்குவாள். அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள். அவன் புருஷனாகிய எல்கானா அவளை பார்த்து, அன்னாளே, ஏன் அழுகிறாய்? ஏன் சாப்பிடாதிருக்கிறாய்? ஏன் சஞ்சலப்படுகிறாய்? 10 குமாரரை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகம் அல்லவா என்றான். அன்னாள் வேறு விதமான பிரச்சனையை சந்திச்சா. இங்க இருக்கிற நம்மள சிலரும் கேட்கிற சிலரும் கூட பிரச்சனை எல்லா விதமான வழிகள்லையும் நமக்கு வரும் நண்பர்களே, எல்லா விதமான வழிகள்லையும். சில பிரச்சனைகள் நாம் எடுத்த தனிப்பட்ட முடிவு, சில முடிவுகள் நம்முடைய எதிரி மற்றும் பிசாசின் முடிவுகள், மற்றவர் செய்த தேர்வுகளின் முடிவுகள், நாம் எதிர்பார்க்காத பிரச்சனைகள் நம் கட்டுப்பாட்டில் இல்லாத இடங்களிலிருந்து வரும் நண்பர்களே. அன்னாளின் மலட்டுத்தன்மையே அவளுக்கு முக்கிய பிரச்சனையாய் இருந்தது. அவன் வாழ்ந்த காலத்தின் கலாச்சாரத்தில் ஒரு பெண் மலடாய் இருந்தால் அது அவளுக்கு அவமதிப்பாகும். அவளுடைய கணவனுக்கும் மக்களுக்கும் அவ ஒரு பெரிய நிந்தையாய் கருதப்பட்டாள். ஆமா, அது எவ்வளவு கொடூரமானதுன்னா, ஆதியாகமம் 30 பாருங்க. ராகேல் யாக்கோபை நோக்கி, எனக்கு பிள்ளை கொடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்றாள். கவனிங்க, எனக்கு பிள்ளை கொடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்றாள். நண்பர்களே, இது மிகவும் கொடுமையான ஒன்று. இந்த நாட்களிலும் கிழக்கு தேச கலாச்சாரங்கள்ல மலடு விவாகரத்துக்கு முக்கிய காரணமாகும். அன்னாள் மலடியாய் இருந்ததே அவளது முக்கிய பிரச்சனை. இதை அதிகரிக்கும் விதத்துல அவளுக்கு போட்டியான மனைவியாய் அவளை நிந்தித்து தொல்லைகளை கொடுத்தாள். இதை அதிகரிக்கும் விதமாக தேவனுக்கு பயபக்தி நிறைந்த அவளுடைய கணவனோ அவளை உண்மையாய் நேசிக்கிறவனாய் இருந்தும் இவைகளை அறியாதவனாய் இருந்து கொண்டு இருந்தான். இந்த நிகழ்வில் அன்னாள் முதலில் குறிப்பிடப்படுகிறாள். எல்கனாவின் முதல் மனைவியாய் சுட்டிக்காட்டப்படுகிறாள். அன்னாள் கருத்தரிக்க முடியாமல் போனதினால் இரண்டாவது மனைவியை அவன் பெனினாளை திருமணம் செய்து கொள்கிறான். அந்நாட்களில் இது அனுமதிக்கக்கூடியது. ஆனா அது எப்போதுமே பிரச்சனைகளை தான் ஏற்படுத்துது. ஆமா, இவைகள் எப்பவுமே பிரச்சனைகளை தான் ஏற்படுத்திற்று. இவைகள் தேவனுடைய உண்மையான கோட்பாட்டை மீறுவது ஆகும். வேத ஆதாரங்களின்படி பார்த்தா எங்கெல்லாம் தோல்வி இல்லாமல் இவைகள் பின்பற்றப்பட்டதோ அங்கெல்லாம் பெரும் பிரச்சனைகளை இது ஏற்படுத்தி சரியான முடிவை தரவில்லை. ஆகையால படுக்கையில கூட அவ பொய் சொல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டது. அவளுடைய கணவன் வேறொரு பெண்ணின் கரங்களில் இருக்கிறான் என்ற உண்மையினாலும். சரியா, எல்கானா அன்னாளுக்கு மட்டும் உரியவனாய் இருக்க வேண்டியவனாய் இருந்தும் வேறொரு பெண்ணால அன்னாள் வெறுக்கப்பட்டு அவமதிக்கப்பட்டு தொடர்ந்து நிந்திக்கப்பட்டாள். ஆமா நண்பர்களே, பின்பு விருந்தில் பெனின்னாள் அன்னாளுக்கு முன்பாக அவளுடைய பிள்ளைகள், மகன்கள், மகள்களை குறித்து மெச்சித்துக் கொண்டு இருக்கையில் எல்கானா அன்னாளுக்கு யாவர் முன்னிலும் இரட்டிப்பான பங்கு கொடுத்து அனைவருடைய கவனத்தையும் அவளுக்கு நேராய் திருப்பினது மட்டுமின்றி அவளுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது என்ற அந்த செயல் வலியுறுத்தப்பட்டது. சரியா, அவளுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு இது எல்லாத்தையும் பண்ணிட்டு அவர் கேட்கிறாரு, நீ ஏன் அழுதுகிட்டு இருக்க? நீ ஏன் சாப்பிட மாட்டேங்கிற? நீ ஏன் கவலையா இருக்க? ஏன் ஏன் ஏன்? அவனுக்கு சுத்தமா புரியல. நீங்க இந்த மீம் பார்த்திருப்பீங்க. நான் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சிரிப்பு வந்துருச்சு. அது என்னன்னா, ஆலோசனைக்கு வந்த கணவன் மனைவிட அந்த கவுன்சிலர் கணவனை பார்த்து கேட்கிறாரு, நீங்க ஏன் உங்க மனைவிக்கு இப்பெல்லாம் பூ வாங்கி கொடுக்கறதே இல்ல? அதுக்கு கணவன் சொல்றாரு, என் மனைவி பூ விற்கிறாங்கிறது எனக்கு உண்மையிலேயே தெரியாது அப்படிங்கிறான்.
இதை கேட்ட உடனே அவங்க மனைவி கையெடுத்து தலையில வச்சுக்கிட்டாங்க. பெண்களை இப்படித்தான் நாங்க சில பேர் இது கூட புரியாம இருக்கிறோம். எனவே எல்கானா மற்றும் மற்ற ஆண்களின் சார்பா நாங்க புரியாம இருந்த தருணங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறோம். எங்களுக்கு எதுவுமே புரியவும் இல்லை. எங்களை மன்னிச்சுக்கோங்க. நாங்க சரியா பார்க்கவும் இல்லை. எங்களை உண்மையிலே மன்னிச்சுக்கோங்க. ஆமா, எங்களுக்கு எதுவும் புரியல. வேற சில பிரச்சனைகள் அன்னாளுக்கு தீவிரமா இருந்தாலும் அவளுடைய மலட்டுத்தன்மை அவளுக்கு மிக பெரிய பிரச்சனையா இருந்தது. நீங்களும் இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில சில பகுதிகளில் தரிசு நிலத்தை போல இருக்கலாம். உங்களுடைய ஆரோக்கியத்துல தரிசா இருக்கலாம். உங்களுடைய பலத்துல மலடாக இருக்கலாம். சமாதானத்துல வெற்றாய் இருக்கலாம். உங்க வாழ்க்கையில சமாதான குறைவும் இருக்கலாம். பொருளாதார தேவைகள் சந்திக்கப்படாமல் இருக்கலாம். ஆரோக்கியமான குடும்ப உறவு இல்லாமல் வெற்றிடம் இருக்கலாம். உங்க பிரச்சனை எதுவா வேண்டுமானாலும் இருக்கலாம். இப்பொழுது எந்த பகுதியில் வேண்டுமானாலும் ஒரு வெறுமையை நீங்க அனுபவித்துக் கொண்டு இருக்கலாம். நம்ம ரெண்டாவதா வருகிற காரியம் என்னன்னா அது ஜெபம். நம்ம விட்ட இடத்துல இருந்து நான் வாசிக்கிறேன். 1 சாமுவேல் 1:9-17. கவனிங்க. சீலோவிலே அவர்கள் புசித்து குடித்த பின்பு அன்னாள் எழுந்திருந்தாள். ஆசாரியனாகிய ஏலி கர்த்தருடைய ஆலயத்தின் வாசல் நிலை அண்டையிலே ஒரு ஆசனத்தின் மேல் உட்கார்ந்திருந்தான். அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். அவள் கர்த்தருடைய சந்நிதியில் வெகுநேரம் விண்ணப்பம் பண்ணுகிற போது ஏலி அவள் வாயை கவனித்துக் கொண்டிருந்தான். அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள். அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. ஆகையால் அவள் வெறித்திருக்கிறாள் என்று ஏலி நினைத்து அவளை நோக்கி, நீ எதுவரைக்கும் வெறித்திருப்பாய்? உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்றான். அதற்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படியல்ல என் ஆண்டவனே, நான் மனக்கிலேசமுள்ள ஸ்திரீ, நான் திராட்சரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை. நான் கர்த்தருடைய சன்னதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். உம்முடைய அடியாளை பேலியாளின் மகளாக எண்ணாதேயும், மிகுதியான விசாரணத்தினாலும் கீலேசத்தினாலும் இந்நேரம் மட்டும் விண்ணப்பம் பண்ணினேன் என்றாள். அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான். நாம இதுவரை படித்த இந்த வசனங்கள்ல இருந்து நாம பார்க்க போகிறோம். அதாவது கவனிங்க, அன்னாள் மிகவும் பரிகாசம் செய்யப்பட்டிருந்தாள், மிகவும் பரிதாபமா இருந்தா. அதுல நாம அவ மிகவும் வருத்தப்பட்டிருந்தா. அதையும் பார்க்கிறோம். கடுமையான மனவலியில இருந்து கொண்டே இருந்தா, மனம் கசந்து போயிருந்தா, கடும் கோபத்துல இருந்தா, மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தாள்னு நமக்கு அது சொல்லுது. துயரமான ஆவி கொண்டவளாய் இருந்தாள். அவள் கணவனால் மாத்திரமல்ல, ஆசாரியன் ஏலியும் அவளை தவறாய் புரிந்து கொண்டார்கள். இப்ப சில மனிதர்கள் மனக்கசப்புல இருக்கும்போது சபித்துக் கொண்டு குறை சொல்லிக் கொண்டோ இருப்பார்கள். ஆனால் அன்னாளோ ஜெபம் செய்தாள். சில மனிதர்கள் பரிதாபமான நிலையில இருதயத்துல கவலைப்பட்டு கொண்டு இருக்கும்போது வாழ்க்கையின் கதவுகளை அடைத்துக் கொண்டு திரையை சாத்தி எல்லாத்திலும் இருந்து பின்வாங்கி மனசோர்விலும் சுய பரிதாபத்திலும் புரண்டு கொண்டு இருப்பாங்க. ஆனா அன்னாளோ ஜெபித்தாள். சிலர் மிகவும் துன்புறுத்தப்பட்டு பாதிக்கப்பட்ட நிலையில பிறர் மேல் அந்த கோபத்தை தாக்குவாங்க. ஆனால் அன்னாளோ ஜெபித்தாள். ஏலி அவளை கடுமையாய் திட்டி கடிந்த போதிலும் அவள் ஆவியிலும் மனதிலும் ஏற்பட்ட காரியங்களுக்கு அந்த விமர்சனங்கள் புழுங்காடியாய் இருந்த போதிலும் அவள் கோபமாய் சாடாமல் இருந்தாள். நீங்க மேற்கொண்டு வரும் 2 அதிகாரங்களை வாசிச்சீங்கன்னா நீங்க பார்த்தீர்களானால் ஏலி தேவனோடு சரியான உறவில் இருக்க மாட்டார். மேலும் சொல்லப்போனா ஆண்டவர் அவரிடம் இருந்து எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டார். அவருடைய மகன்களை கூட அவர் கட்டுப்படுத்தல. அடுத்த 2 அத்தியாயங்கள்ல நீங்க படிச்சா ஏலி தேவனோட சரியான உறவுல இல்லைங்கிறத கண்டிப்பா நீங்க பாப்பீங்க. மேலும் பாருங்க, தேவன் அவரிடம் இருந்த எல்லாத்தையும் பறித்துக் கொண்டார். அவர் தனது சொந்த மகன்களை கட்டுப்படுத்தவில்லை. அனைவரின் பார்வையிலும் அவர்கள் காணிக்கைகளை திருடி ஆலயத்திற்கு உதவ வந்த பெண்களோட படுத்துக் கொண்டிருந்தார்கள். அன்னாள் உட்பட எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரியும். தேவனை தேடி வந்த ஒரு ஏழை பெண்ணை நியாயம் தீர்த்து துஷ்பிரயோகம் செய்வது அவருக்கு எவ்வளவு அவகீர்த்தியாய் இருந்திருக்கணும். ஆனால் அவள் அவமானத்தை வியக்கத்தக்க வகையில சுமந்தா. ஒருபோதும் கோபம் படையல. நண்பரே, சிலர் பொதுவா தன்னுடைய கோபத்தால அவர்களுடைய ஜெபங்களை அவர்களே மின்தடை போல குறுக்கிக் கொள்வாங்க. ஆனா அன்னாளோ கோபமாய் சாடாமல் தன் பாரங்களை ஜெபத்தில் தேவனிடத்தில் விடுவிச்சா. நீங்க இதை செய்ய கற்றுக்கொள்ளலைன்னா துன்பம் நீங்க வேறு இடத்தை தேட முற்படுறீங்க. அந்நியரின் கைகள்லையோ முடிவில்லா மணி நேரம் டிவி பார்க்கிறது, சூழ்நிலைகளிலிருந்து தப்பிக்க சமூக ஊடகங்களை பார்த்து கொண்டு இருப்பது, அல்லது குளிர்சாதன பெட்டியிலோ அல்லது ஓட்கா பாட்டிலையோ அல்லது மாத்திரைகளிலோ ஆறுதல் தேட போறீங்க. அது எங்கேயாவது வெளிப்படும். அதனாலதான் பிலிப்பியர் 4:6 NLTல வேதம் சொல்லுது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் மாறாக எல்லாவற்றையும் குறித்து ஜெபியுங்கள் என்று. நீங்கள் துன்பப்படுத்தப்பட்டிருந்தால் ஜெபியுங்கள். நீங்கள் பரிதபிக்கும் போது ஜெபியுங்கள். துக்கமாய் இருந்தால் ஜெபியுங்கள். சோகமாக இருக்கும் போது ஜெபியுங்கள். கவலைப்படும் போது ஜெபியுங்கள். நீங்கள் அழுத்தத்தில் இருக்கும் போது ஜெபியுங்கள். அன்னாள் ஜெபித்தாள். கவனிங்க நண்பர்களே, அன்னாள் ஜெபித்தாள். ஆமா, அவ ஜெபிச்சா. தேவனிடத்தில் தன் பாரங்களை ஜெபத்தில் கொடுத்தாள். இதுவே நம்மை மூன்றாம் நிலைக்கு கொண்டு வருகிறது. சரியா? மூன்றாம் நிலைக்கு கொண்டு வருகிறது. அதுதான் பாஷன், பேருணர்ச்சி. அன்னாள் தான் ஜெபம் செய்யும் விஷயங்கள்ல முற்றிலும் உணர்வுள்ளவராய் இருந்தாள். அரை மனதுடன் ஆசைப்படுவது தேவனிடம் ஒருபோதும் பதில்களை பெறாது. சரியா நண்பர்களே? நீங்க எதுக்காக ஜெபிக்கிறீங்களோ அதை வாஞ்சித்து ஜெபம் செய்றீங்களா? சிலருக்கு அவர்கள் ஜெபம் செய்யும் விஷயங்கள் மேல உண்மையான இதய வாஞ்சை இல்லை. இது உண்மையான இதய ஆசையை விட கடந்து செல்லும் ஆடம்பரமாய் இருக்கு. யாக்கோபு 5:16, அது என்ன சொல்லுதுன்னா, நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாய் இருக்கிறது என்று. ஊக்கமானங்கிறது வலுவான உணர்வு மிக்க வாஞ்சையை குறிக்கிறதாக இருக்கிறது. மற்றொரு மொழிபெயர்ப்பு வசனத்தை இப்படி வைக்குது, தெய்வீக விசுவாசிகளின் ஊக்கமுள்ள இதயபூர்வமான ஜெபம் மிகப்பெரிய வல்லமையை வெளிப்படுத்துகிறது என்று. நான் சிறுவனா இருந்ததுல இருந்தே எனக்கு கத்திகள்னா ரொம்ப பிடிக்கும். என்கிட்ட நிறைய கத்திகள் இருந்துச்சு. நான் நிறைய கத்திகளை பிறருக்கு கொடுக்கறதுனால என்கிட்ட சேமிப்பு அவ்வளவா இல்லை. என்கிட்ட பிடிச்சது ஒன்று இருந்தால் நான் அதை எப்போ மற்றவங்களுக்கு கொடுத்துடுவேன். நம்ம விரும்புகிற விஷயங்களை பிறருக்கு கொடுக்கறது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். நாம எதையும் எடுத்துட்டு போக போறது கிடையாது. இது நமக்கு நினைவூட்டுது நண்பர்களே, நீங்க பிறருக்கு ஆசீர்வாதமாக இருக்கலாம், சரியா? இது ஒரு நல்ல பழக்கம்னு நான் நினைக்கிறேன். அதனால ஒரு புதிய கத்தி எனக்கு கிடைக்கும் போது அதை நான் அதிகமாக விரும்பாம இருக்க முயற்சிப்பேன். ஏன்னா எனக்கு தெரியும் ஆண்டவர் என் தோள்ல தட்டி செல்வார், அதை நீ வேற ஒருத்தருக்கு கொடுக்கணும்னு. நான் சின்ன பையனா இருந்ததுல இருந்து ஒரு பாக்கெட் கத்தியை வச்சிருப்பேன். எனக்கு 10 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். நான் என் அம்மாவோட சிஎஸ்ல இருந்தேன். நாங்கள் விளையாட்டு பொருட்கள் பிரிவில் இருந்து கொண்டு இருந்தோம். அங்கே ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ள ஒரு அழகான கத்தி இருந்துச்சு. எனக்கும் பிறந்த நாள் இன்னும் ஒரு வாரத்தில் வரப்போகிற மாதிரி இருந்துச்சு. நான் சொன்னேன், அம்மா என் பிறந்த நாளுக்கு அந்த கத்தி வேணும். அவங்க சொன்னாங்க, நான் அந்த கத்தியை உனக்கு வாங்கி தரமாட்டேன், அது ஒரு பெரிய கத்தி, அந்த கத்தியை உனக்கு வாங்கி தரமாட்டேனாங்க. நான் என் பிறந்தநாளுக்கு வேணும்னு தயவு செஞ்சு ப்ளீஸ் வாங்கி கொடுங்கன்னு. இல்லை, உனக்கு அந்த கத்தி கிடைக்காது, அதுவும் பெருசு, நான் அதை உனக்கு வாங்கி தரமாட்டேன், உனக்கு 10 வயசு தான் ஆகுது, அதனால அம்மா இல்லைன்னாங்க. நான் திரும்ப திரும்ப கேட்டேன், அம்மா என் வாழ்க்கையில இனி நான் வேற எதையும் கேட்க மாட்டேன், எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு. அவங்க ஒரேடியா நோ இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இதை குறித்து நீ என்கிட்ட இனிமே பேசவே கூடாது, நான் உனக்கு அதை வாங்கி தரவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரியா? நோன்னாங்க. இது ஒரு நல்ல பழக்கம்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் என் ரூம்க்கு போய் ஒரு பேப்பர் எடுத்து ஒரு நோட்டை எழுதி கிச்சன்ல அடுப்புக்கு பக்கத்துல அவங்க பாக்குற மாதிரி வச்சுட்டேன். நான் என்ன எழுதுனேன்னா, அந்த ஒரு கத்தி தான் என் மொத்த வாழ்க்கைன்னு நான் எழுதி வச்சிருந்தேன். அதுல 2 நாட்களுக்கு அப்புறம் நான் என் பிறந்த நாள் பரிசை திறந்து பார்த்தேன். பார்த்தா அதுல கத்தி இருந்துச்சு. இப்போ வெளிப்படையா நான் என் அம்மாவோட விருப்பமின்மைய வெல்ல முயற்சி செஞ்சேன் நண்பர்களே. ஆனா தேவனிடத்துல ஜெபிக்கும் போது இந்த காரியத்தை கவனிங்க. நான் அதை மீண்டும் சொல்ல விருப்பப்படுறேன். தேவனுக்கு பிரியம் இல்லாததை மீறுவதை பற்றி நாம பேசல, சரியா? முக்கியமான விஷயம் என்னன்னா, தேவனுக்கு மிகவும் பிரியமானதை உறுதியாய் ஆர்வமாய் பிடித்துக் கொள்வதே மிகவும் முக்கியம். அதற்கு உணர்வுள்ள மனசு ரொம்ப முக்கியம். உணர்வுள்ள மனசு இல்லாம இது நடக்காது. நம் இருதயத்துல பிரகாசமாக எரியும் வாஞ்சையே தேவனுடைய இதயத்தை தொடுறது ஆகும், சரியா? தேவனுடைய வாஞ்சை. நீங்க அதை பத்தி யோசிக்கணும். எனக்கு ஞாபகம் இருக்கு, ஹாரிசனுக்கு 4 வயசு இருந்தப்ப, உங்களை சிலருக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு டிவி நிகழ்ச்சி இருந்துச்சு. அது ஒரு கனடிய கிறிஸ்தவ குழந்தைகள் நிகழ்ச்சி, சர்க்கிள் ஸ்கொயர்னு சொல்லுவாங்க. அவன் அந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கடைசியில் ஒரு விளம்பரம் வந்தது. அது ஒரு VHS டேப்பிற்கான விளம்பரம்னு நினைக்கிறேன். உங்களில் இப்போ இருக்கிற சிலருக்கு அது என்னன்னு தெரியாது.
அந்த காலத்துல வீடியோஸ் இப்படி தான் பார்ப்பாங்க. அது 15 ரூபாய் தான். அதுல சில நாடகங்கள் பார்க்கணும்னு அப்பா எனக்கு அந்த சர்க்கிள் ஸ்கொயர் வீடியோ வேணும்னு கேட்டான். நான் சொன்னேன், மகனே 15 ரூபாய்கள் நிறைய பணம், அதனால முடியாது. அவன் தொடர்ந்து தயவு செஞ்சு அந்த வீடியோ வாங்கி தாங்கப்பான்னா நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அவன் அவங்க அம்மா கிட்ட போய் கேட்டான். அவன் முடியாதுன்னு சொல்லிட்டான். நான் சொன்ன, பாரு நீ ஏன் அதை வாங்கக்கூடாது, உன்கிட்ட எவ்வளவு காசு இருக்கு. அவன் ஓடி போய் அவனோட உண்டியல் எடுத்து அதை திறந்து பார்த்தா அதுல 5 ரூபாய் இருந்துச்சு. நான் சொன்ன, மகனே உனக்கு இது போகாது, சரி மீதி காசுக்கு நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டான். நான் சொன்னேன், நான் உனக்கு காட்டுறேன்னு. நாங்க அப்ப உட்காந்து வேதத்தை திறந்தது ஞாபகம் இருக்கு. அதாவது மார்க் 11:24 திறந்த Jesus சொன்னார், ஆகையால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை விரும்பி கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். சரியா? நான் சொன்னேன், மகனே உனக்கு ஆசை இருக்கு, நீ என்னையும் உங்க அம்மாவையும் விடாம கேட்டுட்டு இருக்க, இது நீ ரொம்ப ஆசைப்படுறேன்னு எங்களுக்கு தெரியுது, அது உனக்குள் பிரகாசமாக எரியுது. ஆனா Jesus சொல்றாரு, நீங்கள் விரும்பும் காரியங்களை ஜெபத்துல தெரியப்படுத்தும் போது நீங்கள் அதை பெறுவீர்கள் என்று விசுவாசியுங்கள். நீங்கள் அதை பெறுவீர்கள். அதாவது கிடைக்கும் போது நம்புவதல்ல, ஜெபிக்கும் போதே அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்க வேண்டும். அதாவது நீங்கள் கேட்கும் போது உங்க ஜெபங்களை தேவன் கேட்டு அதற்கு பதில் அளித்து விட்டார் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அதனால தான் ஆமென்னு சொல்றேன். ஏன்னா அது நிறைவேறிற்று. இதை உன்னால செய்ய முடியுமான்னு கேட்டா முடியும்னு சொல்லி அவன் அதுக்காக ஜெபம் செஞ்சான். ஒரு 4 வயது பையன் அந்த 10 ரூபாய் சர்க்கிள் ஸ்கொயர் வீடியோவை பெற்றுக்கொண்டான்னு நம்பி தேவனுக்கு நன்றி சொன்னான். 2 நாட்களுக்கு அப்புறம் நாங்கள் சர்ச்சில் இருக்கும்போது யாரோ ஒருத்தர் என் 4 வயது மகன் கிட்ட வந்து 10 ரூபாயை கையில கொடுத்துட்டு போனாங்க. 36 ஆண்டுகளுக்கு முன்பு 4 வயது குழந்தைக்கு நான் அப்படி கொடுக்க மாட்டேன். அவனுக்கு அந்த காசு கிடைச்சதுக்கு அப்புறம் என்கிட்ட ஓடி வந்து, அப்பா இப்போவாது அந்த வீடியோ வாங்க அனுப்புவீங்களான்னு கேட்டான். நாங்க சொன்னோம் கண்டிப்பா. அப்படியே நாங்க தேவனை நம்பி பெற்ற காசை வீடியோக்கு அனுப்பினோம். நீங்க விரும்பும் காரியம் என்னவாக இருந்தாலும் சரி, அது கிடைச்சிருச்சுன்னு விசுவாசிங்க ஜெபம் செய்யும் போது. சரியா? 1 சாமுவேல் 1:13 இவ்வாறு சொல்கிறது, அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள், அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. ஜெபத்தில் இதயம் இல்லாத வார்த்தைகளை விட வார்த்தைகள் இல்லாத இதயம் இருப்பது நல்லது நண்பர்களே. அது உங்க இதயத்திலிருந்து வரலன்னா அது தேவனின் இதயத்தை தொடவே தொடாது. அது இங்கிருந்து வந்தா அது ஒருபோதும் பரலோகத்தை தொடவே தொடாது. அதை உங்க இதயத்தோட இணைக்கணும் நண்பர்களே. அன்னாள் அவள் இருதயத்துல ஜெபம் செஞ்சா. அவ இதயம் இல்லாத வார்த்தைகளை விட வார்த்தைகள் இல்லாத இதயம் சிறந்ததா இருந்தது. நீங்க கவனிச்சீங்கன்னா, அதாவது வசனங்கள்ல 3 முறை அன்னாள் அழுததை நாம வாசிச்சோம்.
7வது வசனத்துல அவ அழுதாள் என்று கூறுகிறது. 8வது வசனத்துல அவள் அழுதாள் என்று கூறுகிறது. வசனம் 10ல பாருங்க, அவள் ஜெபித்த போது அழுதாள் என்று சொல்லப்பட்டு இருக்கு. அவளுடைய ஜெபங்கள் அவளுடைய கண்ணீருடன் கலந்தது. எசேக்கியா ராஜா நோய்வாய்ப்பட்டு மரண தருவாயில இருக்கும்போது ஜெபித்தாரு. தேவன் ஏசாயாவை அவரிடம் அனுப்பினாரு. எசேக்கியாவுக்கு தேவன் சொன்ன வார்த்தைகள் இவை: உங்கள் ஜெபங்களை கேட்டேன், நான் உங்கள் கண்ணீரை கண்டேன். சங்கீதம் 56:8 தாவீது ராஜா சொல்றாரு, என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ எழுதியிருக்கிறது. யோபு 16:20, என் சிநேகிதர் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள், என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறது. எபிரேயர் 5:7, அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி. அப்போஸ்தலன் பவுலின் எழுத்துக்களை நீங்க வாசிச்சா அவர் கண்ணீருடன் சேவை செய்வதையும் கண்ணீருடன் பிரசங்கிப்பதையும் கண்ணீருடன் ஜெபிப்பதையும் பேசுறாரு. கண்ணீருடன் கூட தனது நிருபங்களை எழுதியதாக அவர் சொல்லி இருக்கிறார். அவருடைய ஊழியத்தின் ஒவ்வொரு பகுதியும் கண்ணீரால நனைந்திருந்தது. சில நேரங்கள்ல வறண்ட இருதயம் வறண்டு இருக்கிறதால கண்கள் வறண்டு இருக்கு. சங்கீதம் 126:5-6 சொல்கிறது, கண்ணீரோட விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோட அறுப்பார்கள். அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான், ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோட திரும்பி வருவான். அந்த நேரத்துல NBC super சேனல்னு அழைக்கப்பட்டதை தொடர நாங்கள் எப்போதும் சரி செய்தோங்கிறது எனக்கு ஞாபகம் இருக்க நண்பர்களே. எல்லாரும் இந்த விஷயத்துல ஈடுபட விருப்பப்பட்டு இருந்தாங்க. அவங்க NBC super சேனல்ல 2 மதம் சார்ந்த நிகழ்ச்சிகளை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அது பவர் மற்றும் காட்டன்வுட் மணி நேரத்தின் டாக்டர் ராபர்ட் ஷூலர். நாங்க சோசலிட்டோ கேம்பஸ்ல இருந்தப்பதான், அதாவது NBC super channel ஒவ்வொரு வீட்டையும் ஐரோப்பா முழுவதிலும் உள்ள ஒவ்வொரு ஹோட்டலையும் ஒவ்வொரு வீட்டையும் மத்திய கிழக்கு மற்றும் அதற்கு அப்பால் உள்ள ஒவ்வொரு ஹோட்டலையும் உள்ளடக்கி தொகுத்துச்சு. இந்த மகத்தான தடை எங்களுக்கு அதற்கான ஒப்புதல் கடிதம் கிடைச்சது ஞாபகம் இருக்கு. நாங்க ஊழியர்களோட புதன்கிழமை காலை வழிபாட்டிற்கு போய்கிட்டு இருந்தோம். சோசலிட்டோ தெருவில் உள்ள எங்க சிறிய தேவாலயத்திலிருந்து நாங்க செய்து கொண்டிருந்த இந்த ஒளிபரப்பை பற்றி நான் ஜெபம் செய்ய ஆரம்பிச்சேன். அங்க வாழும் வேறு மதத்தினவர் குறித்து என் இருதயத்துல ஆழமான பாரம் திடீர்னு ஏற்பட்டுச்சு நண்பர்களே. குறிப்பா மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பியா முழுவதும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை கேட்காதவர்களுக்கு நான் கட்டுப்பாடு இல்லாமல் அழ ஆரம்பிச்சேன். ஜெபம் செஞ்சேன், நான் அழுதேன், நான் ஜெபம் செஞ்சேன், நான் அழுதேன், நான் ஜெபம் செஞ்சேன், அழுதேன். உங்க வாழ்நாள் முழுவதும் ஜெபம் செய்ய விரும்பும் காரியமா இது இருக்கும் நண்பர்களே. ஆனா இதற்கு முன்னாடி இருந்ததில்லை.
சில நாட்களுக்கு அப்புறம் NBC super சேனல்ல இருந்து எங்களின் முதல் பதிலை நாங்க பெற்றோம். இஸ்ரேல்ல வசிக்கும் ஒரு வேறு மதத்தை சார்ந்தவர் ஒளிபரப்பை பார்த்து ரட்சிக்கப்பட்டாரு. அப்புறம் மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பாவில் இருக்கிற மற்ற மதத்தினரும் ஒளிபரப்பை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வாழ்க்கையில இந்த ஒளிபரப்பு அவங்கள தொட்டு மாற்றுச்சு. நாளடைவில் நேஷனல் ஜியோகிராபிக் NBC super சேனலை வாங்கினாங்க. அவங்க உடனடியாக மதம் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளை அகற்றினாங்க. ஆனா மற்ற வழிகள் எங்களுக்கு திறந்துச்சு நண்பர்களே. எங்ககிட்ட இன்னும் அதே தடம் இருக்கு. ஆனா நாங்க இதை இப்போ 11 வெவ்வேறு மொழிகள்ல ஒளிபரப்பு செய்றோம். 2 முக்கிய மொழிகள்ல, குறிப்பா மத்திய கிழக்கு வழியாக பார்சி மற்றும் அரபு மொழியில. எனவே இப்ப மத்திய கிழக்கு முழுவதும் மக்கள் பார்க்கிறாங்க. நான் சரளமா அரபு பேசிக்கொண்டு இருக்கிறேன் நண்பர்களே, சரளமா. மற்றவர்கள்கிட்ட நான் இப்ப பார்சிய சரளமா பேசிக்கொண்டு இருக்கிறேன். அந்த திறந்த கதவுகள் மற்றும் மற்ற மத உலகத்துல தொட்ட அனைத்து ஆன்மாக்களையும் அன்றைய ஜபத்தின் ஒரு பகுதியா நான் கண்டுபிடிச்ச நண்பர்களே. வேதம் சொல்லுது, அன்னாள் தன்னை பற்றி பேசியதாக, நான் ஜபத்தில் என் ஆத்துமாவை ஊற்றினேன். ஆமா, இது ஒரு ஆழமான ஜெபம் நண்பர்களே. இது பலர் இதுவரை எட்டவே இல்லைன்னு சொல்லணும். ஆமா நண்பர்களே, அவள் ஆன்மாவை அவள் வெளியே ஊற்றினாள். அவள் ஜெபம் செய்வதில் ஆர்வமாக இருந்தாள். நான்காவது காரியம் பெர்சிஸ்டன்ஸ், அதாவது விடாமுயற்சி. எல்லாரும் சொல்லுங்க, விடாமுயற்சி. 1 சாமுவேல் 1:18. அவ பிரார்த்தனை செய்து முடித்த பிறகு நாங்க வாசிச்சோம். அப்பொழுது அவள், உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்க கடவது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. அவள் முகம் ஏன் இனி சோகமாக இல்லை? ஏனென்றால் அவளிடம் பதில் இருப்பதாக அவள் நம்பினாள். நீங்கள் அதை பெற்றுள்ளீர்கள் என்று உங்கள் அறிவில் உங்களுக்கு தெரியும்படி பிரார்த்தனை செய்யும் போது ஒரு புள்ளி வருகிறது. 1 யோவான் 5:15 சொல்கிறது, நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கு. பழமைவாதிகள் அதை ஜெபத்தாலே என்று அழைத்தனர். இன்னைக்கு தேவாலயத்தில் உள்ள மிகச்சிலரே ஜெபத்தாலே என்பதன் அர்த்தம் என்ன என்பதை புரிந்து கொள்கிறார்கள். சரியா நண்பர்களே? வசனம் 10ல அன்னாள் ஜெபம் செய்ததாக வசனம் சொல்லுது. வசனம் 12ல அவள் தொடர்ந்து ஜெபம் செய்தாள்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஜெபம் செய்தாள், ஜெபத்திலே தரித்திருந்தாள். அவள் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டே இருந்தாள். ஜெபத்திற்கான பரிவர்த்தனை முடிந்துவிட்டது என்று பரிசுத்த ஆவியானவரிடம் உத்தரவாதம் கிடைக்கும் வரை நீங்கள் ஜெபத்திலே இருக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை இரவு என் மனைவி எனக்கு ஒரு உதவி செஞ்சாங்க. இது ஆன்லைன் சம்பந்தப்பட்ட ஒரு காரியம். என்னை விட தொழில்நுட்பத்தில் அவங்க தேர்ச்சி பெற்றவங்க. அதனால அவ எனக்கு உதவி செஞ்சா. இது கொஞ்சம் கடினமான செயல்முறை. ஒரு திரையிலிருந்து மற்றொரு திரைக்கு ஆன்லைன்ல மாற்றணும். இதுவும் அதுவுமா இருக்கும். ஆனா பரிவர்த்தனை முடிந்து விட்டது என்பதை உறுதிப்படுத்த வரிசையில ரசீது கிடைக்கும் வரை நாங்க அதற்கு முன்னாடி இருக்கணும் நண்பர்களே.
இதை நான் எப்படி பெஸ்டா விவரிக்கணும்னா, பரிசுத்த ஆவியானவரிடமிருந்து உங்களுக்கு உறுதியான ஒரு உணர்வு உள் மனசாட்சியில் இருந்து ரசீதை போல கிடைக்கும் வரை நீங்கள் ஜெபியுங்கள் என்பது போல. கர்த்தருக்கு காத்திருங்கள், நீங்கள் ஜெபித்துக் கொண்டே இருங்கள். சரியா நண்பர்களே? இப்ப நிச்சயமா தேவன் அன்னாளின் கர்ப்பத்தை திறந்தார். அது நமக்கு தெரியும். அவள் சாமுவேலை பெற்றெடுத்தா. அவள் தேவனுக்கு செய்த வாக்கை நிறைவேற்றினாள். அவள் மகனை தேவனுக்கே திரும்ப கொடுத்து விட்டாள். பின்னர் தேவன் அன்னாளுக்கு மேலும் 3 மகன்களையும் 2 மகள்களையும் கொடுத்தார் என்பதை நீங்க வாசிச்சிருக்கீங்க. நண்பரே, நீங்க தேவனை மிஞ்சி கொடுக்க முடியாது. நீங்க தேவனின் கைகளில் எதை வச்சாலும் அதை அவர் உங்களுக்கு பெருக பண்ணுவார். பின்னர் நாம 5வது புள்ளிக்கு வருகிறோம். அதுதான் துதி. நாம வாசிக்கல, நீங்க அதை உங்களை வாசிக்கும்படி நான் உங்களை என்கரேஜ் பண்றேன். அத்தியாயம் 2 இந்த வார்த்தைகளோட ஆரம்பிக்குது. அன்னாள் ஜெபம் செய்தாள். எனவே அவள் அத்தியாயம் 2 இரண்டாவது ஜெபம் செய்கிறாள். அது தேவன் செய்ததற்கு துதி மற்றும் நன்றி செலுத்தும் ஜெபம் ஆகும். சுருக்கமாக அவளுடைய ஜெபம் அடிப்படையில என்ன சொல்லுதுன்னா, சாத்தியமற்ற சூழ்நிலைகளை சாத்தியமாக மாற்றும் தேவன் நீர். ஜெபிப்போருக்கு சூழ்நிலைகளை சாதகமாய் மாற்றும் தேவன் நீர். இவைகளே அவள் ஜெபித்த நன்றியுடன் கூடிய துதியின் ஜெபத்தின் 256 வார்த்தைகள். அதுல 53 வார்த்தைகள் விண்ணப்ப ஜெபம். நாம தேவனிடம் விண்ணப்பங்களுக்காக ஜெபிக்கிறத விட அவர் நமக்கு செய்த ஆசீர்வாதங்களுக்காக தேவனை புகழ்ந்து நன்றி செலுத்தி துதிக்கிறதுல அதிக நேரம் செலவிடணும்னு நான் நினைக்கிறேன். ஆமா நண்பர்களே, அந்த ஆசீர்வாதத்துக்காக நாம நன்றி செலுத்தி அதிக நேரம் ஜெபம் செய்யணும். சங்கீதம் 29:2 என்ன சொல்லுதுன்னா, கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள். அவருடைய நாமத்துக்குரிய மகிமையை அவருக்கு கொடுங்கள். மக்கள் தாமதமான வாடகை அல்லது தாமதமான பில்களை பற்றி பேசுறாங்க. கால தாமதமான நன்றியும் துதியும் நிறைய இருக்குன்னு நான் நினைக்கிறேன் நண்பர்களே. அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கு செலுத்த வேண்டும். உங்களில் சிலருக்கு சில தாமதமான துதி பில்கள் இருக்குதான் செய்யுது. அன்னாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட பெண். கவனிங்க, அன்னாள் ஆசீர்வதிக்கப்பட்ட பெண். ஆனால் நீங்கள் அவளுடைய ஆசீர்வாதங்களை விரும்பினா அவளுடைய விண்ணப்பங்களோட கூடிய துதியினால் ஏறெடுக்கப்படும் ஜெபம், அந்த ஜெப வாழ்க்கையை நம்ம முயற்சிக்கணும். அன்னாளின் ஜெபத்தை பற்றிய கதை எனக்கு ரொம்பவே பிடிக்கும் நண்பர்களே. அவ விண்ணப்பங்களை தேவனிடம் செலுத்தினா அது உண்மையாய் அவளுடைய இதயத்திலிருந்து வந்துச்சு. உண்மையிலேயே நமக்குள் பிரகாசமாக எரியும் வாஞ்சைகள் மட்டுமே தேவனின் இதயத்தை தொடுது. அவளுடைய விண்ணப்பங்களை காட்டிலும் நன்றியாலும் துதியாலும் ஏறெடுக்கப்பட்ட ஜெபத்தின் வார்த்தைகளால 2 மடங்கு அது இருந்துச்சு. மறுபடியும் வலியுறுத்துவதற்காக நாம செய்ய விரும்பும் விண்ணப்பங்களை விட அவர் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களுக்கு தேவனுக்கு நன்றி தெரிவிக்கிறதுல அதிக நேரம் செலவிடணும்னு நினைக்கிறேன். நன்றியுள்ள இதயத்தின் மூலம் தேவன் அற்புதமான காரியங்களை செய்யறதை நீங்க பாப்பீங்க. ஒருவேளை நீங்க தேவனிடம் விண்ணப்பம் செய்ய வேண்டிய சில காரியங்கள் இருக்கலாம். நீங்கள் அதை செய்வதற்கு முன்பாக உங்கள் ஆசீர்வாதங்களை எண்ணுவதற்கு ஏன் நீங்க நேரம் ஒதுக்க கூடாது? நீங்க உங்க கைகளை உயர்த்துங்க. அவர் ஏற்கனவே செய்த காரியங்களுக்கு நன்றி செலுத்துங்க. உங்க ஆரோக்கியத்துக்காக, நிதிக்காக, தலையின் மேல் உள்ள அந்த கூரைக்காகவும் ஆகாரத்திற்காகவும் அவரை பற்றி சிறிது நேரம் துதித்து நன்றி செலுத்த நேரத்தை செலவிடுங்க. அதாவது பட்டியல் தொடர்ந்து செல்லலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை துதி, அதை இன்றே செய்.
Bayless கான்லியின் பதில்கள் நிகழ்ச்சி ஒளிபரப்பாக உதவிய நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி. குழுவில் பங்கு பெறவும் இந்த ஒளிபரப்பை தாங்கவும் விரும்பினால் BaylessConley.comக்கு இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆதரவு சுவிசேஷத்தின் நற்செய்தியோடு கூட உலகம் முழுக்க சென்றடைகிறது.